Dieses Kompliment, was ich bekommen habe mit, du siehst aber hübsch aus wie eine Jüdin.
யூதராக இருந்து இவ்வளவு அழகாக இருக்கிறாயே என்று என்னை பாராட்டுவார்கள்.
Es gibt
நீங்கள் நினைப்பதை விட இங்கு யூத எதிர்ப்பு போக்கு அதிகமாகவே உள்ளது.
இவர் ஆனா, ஜெர்மனியின் மியூனிக்கில் புற்றுநோய் ஆராய்ச்சியாளராக இருக்கிறார். டொரோன் பெர்லினில் நீதிபதியாக இருக்கிறார். பெரும்பாலான மக்கள் தலைப்புச் செய்திகளில் மட்டுமே பார்த்து தெரிந்து கொள்ளும் இன பாகுபாட்டை இவர்கள் தினமும் அனுபவித்து வருகின்றனர். ஏனென்றால் இவர்கள் யூதர்கள்.
யூத இன பாகுபாடு இங்கு இன்னும் நிலவுகிறது என்பதுதான் உண்மை.
சில சமயம் உங்கள் முகத்துக்கு நேராக இருக்கும், சில சமயம் பாகுபாடு காண்பிக்கப்படுகிறது என்பது ஒருவரால் உணரவே முடியாத அளவிற்கு இருக்கும்.
Man muss nicht unbedingt eine böswillige Intention haben, um etwas Antisemitisches zu sagen.
யூத விரோத கருத்தை வெளியிட உங்களுக்கு தவறான நோக்கம் இருக்க வேண்டிய அவசியமில்லை.
யூத எதிர்ப்புக்கு பின்னால் இருக்கும் கட்டுக்கதைகள் இவை.
ஒரு தாராளவாத யூதர் என என்னை நான் விவரித்துக் கொள்கிறேன்.
Ich würde mich
Wir sind eine traditionell orientierte Gemeinde.
இங்கு பாரம்பரிய யூத சமூகமும் உள்ளது. ஒரு முறை மோசமான சம்பவம் ஒன்று இங்கு நடந்தது.
Ganz großer Fall hier auch mit dem Fahrrad, Motorrad vor der Synagoge, rumgefahren,
காலை சுமார் 8:30 மணி இருக்கும். யூத வழிபாட்டு தலத்திற்கு முன்னால் மோட்டார் பைக்கில் வந்த ஒருவர் ஹிட்லர் வாழ்க என்று கத்திவிட்டு சென்றார்.
in Kita-Bringzeit, da sind auch die Dreijährigen auch ganz viele Mütter oder Väter Kinder bringen.
அப்போது பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை டே கேரில் விட்டு செல்ல வந்திருந்தார்கள்.
Und dann wurde ich mit dem Spruch konfrontiert auf einer Party, hat Hitler eine vergessen oder was?
ஒருமுறை நான் ஒரு பார்ட்டியில் இருந்தபோது ஹிட்லர் உன்னை கொல்ல மறந்து விட்டாரா என்று என்னிடம் கேட்டார்கள்.
நாஜி ஜெர்மனியின் சர்வாதிகாரியான ஹிட்லர் 60 லட்சம் யூதர்களின் திட்டமிட்ட கொலைக்கு காரணமானவர்.
Und wie man in so einer Situation umgeht, weiß ich nicht.
ஒரு யூதராக என்னால் அந்த சூழலில் நான் என்ன செய்ய முடியும்? வாயடைத்து போய் நின்றேன்.
Ich war erst ein bisschen perplex.
Ich hatte ein Gespräch, also es war angedacht, eine Reportage für ein großes deutsches Magazin in der Sendung, weiß nicht, Kaffee war, alles genau, wir saßen noch zusammen.
ஒரு முறை ஜெர்மானிய பத்திரிகையில் இருந்து என்னை பேட்டி எடுக்க வந்திருந்தார்கள். பேட்டி முடிந்தவுடன் நாங்கள் ஒன்றாக அமர்ந்து காஃபி குடித்தோம். அப்போது எதிர்பாராத ஒரு கேள்வி என்னிடம் கேட்கப்பட்டது.
Die Frage, die mich so ein Stück weit von aus dem Nichts, ja, geht schon immer ums Geld.
நீங்கள் யூதர்தானே, எப்போதும் பணம் தானே உங்கள் குறிக்கோள் என்று ஒருவர் கேட்டார். அதை கேட்டவுடன் எனக்கு மிகுந்த அதிர்ச்சியாக இருந்தது.
Ich habe richtig gehört?
பல நூற்றாண்டுகளாக ஒரு சொல்லாடலை மீண்டும் மீண்டும் கேட்க முடிகிறது. யூத எதிர்ப்பு சொல்லாடல் பயன்பாடு ஒன்றும் புதிதல்ல. ஒவ்வொரு சகாப்தத்திலும் பல சொல்லாடல்கள் வேறுபட்ட மாதிரியாகவும் வேறு விதமாகவும் அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு சென்று கொண்டிருக்கின்றன.
யூத விரோத போக்கை பல விதங்களில் காண முடியும்.
Antisemitismus hat sehr, sehr viele verschiedene Spielarten.
ஜெர்மனியின் பிராங்க்ஃபர்ட் யூத அருங்காட்சியகத்தில் இயக்குநராக இருக்கிறார் மிர்ஜம் வென்சல். பணம் மற்றும் சொத்து குறித்த எடுத்துக்காட்டை தற்போது பார்க்கலாம்.
Also historisch ist das natürlich so, dass Juden in Europa von vielen Berufen ausgeschlossen waren.
வரலாற்று ரீதியாக ஐரோப்பாவில் பல தொழில்களில் யூதர்கள் ஒதுக்கப்பட்டனர். ஆனால் பலவற்றில் ஒரே ஒரு தொழிலுக்கு மட்டும் அவர்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டது.
Und zu den Berufen, die sie ausüben durften, gehört klassischerweise der Münzhandel, der Geldwechsel.
காசு மற்றும் பண பரிமாற்றங்களை கையாள்வது. ஆரம்ப நவீன காலத்திலிருந்த இந்த சூழல் இன்று யூதர்கள் என்றாலே பணத்தை சுற்றியே அவர்கள் வேலை இருக்கும் என்ற யோசனைக்கு வழிவகுத்தது.
Das war in der frühen Neuzeit so, und daraus erwuchs dann diese Vorstellung, dass Juden mit Geld zu tun haben.
குறிப்பாக நெருக்கடி காலங்களில் இப்படியான யூத விரோத சொல்லாடல்கள் மற்றும் சதித்திட்டங்கள் நிறையவே நடக்கும். மற்றும் ஒரு தவறான நம்பிக்கை, அனைத்திலும் மறைமுகமாக யூதர்களின் பங்கு இருக்கும் என்பது.
You can't see it, it's not there, but there is an assumption that there is some sinister.
யூதர்களின் பங்கு மறைமுகமாக அனைத்திலும் இருக்கிறது என்ற கருத்து பரவலாக இருக்கிறது.
We saw it even in cases like the COVID pandemic, right?
Corona பெருந்தொற்று காலத்தில் நாம் இதை பார்த்தோம் தானே?
These questions of who exactly benefits from COVID, and then implying that actually it's a conspiracy of Jewish, businessmen and companies that are producing
கொரோனாவால் அதிக பலன் யாருக்கு என்ற கேள்வி எழுந்தது. அதன் மூலம் இதெல்லாம் யூதர்களின் சதிச்செயல் என்றும், இதனால் தடுப்பூசி மற்றும் பிற பொருட்கள் தயாரித்த யூத தொழிலதிபர்களும் நிறுவனங்களும் பலனடைந்ததாக கூறப்பட்டது.
the vaccines and so on.
ஒரு சிறிய மக்கள் குழு இந்த உலகை ரகசியமாக ஆள்கிறார்கள் என்ற கருத்து வசதியான ஒன்றாக இருக்கிறது. ஆனால் உண்மையில் இது மிக பழமையான ஆதாரமற்ற சதிக்கோட்பாடு.
Es ist natürlich tatsächlich die antisemitische Kernerzählung überhaupt.
இது நிச்சயம் யூத எதிர்ப்பு போக்குக்கான கதை, கிறிஸ்தவர்களால் உருவாக்கப்பட்ட கதை.
Und die ist eine christliche.
ஐரோப்பாவில் கிறிஸ்தவம் ஆதிக்கம் செலுத்தும் மதமாக மாற முயன்று யூதர்களை துன்புறுத்தத் தொடங்கிய இடைக்காலத்திலிருந்தே யூதர்களின் மறைமுகமான பங்கு அனைத்திலும் இருக்கிறது என்ற அடிப்படையற்ற சொல்லாடல் இருந்து வருகிறது.
Das heißt, die Verschwörung, dass Jüdinnen und Juden im Geheimen irgendetwas tun, ist immer Bestandteil von Mobilisierung von Gefühlen, die dann wiederum zu Gewalthandlungen führen.
பிறரின் உணர்ச்சியை தூண்டும் யூதர்களுக்கு எதிரான இந்த சதி கோட்பாடு வன்முறைக்கு வழிவகுப்பதாக அமைகிறது.
Mir persönlich ist es begegnet und ich frage mich nur, was ich
இதை நான் பலமுறை எதிர்கொண்டிருக்கிறேன். குடும்ப கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சிகளில் இது போன்ற சதிக்கோட்பாடுகள் குறித்து ஜெர்மானியர்கள் பேசும்போது என்ன செய்வது?
wenn
அமைதியாக இருப்பதா அல்லது பதில் சொல்வதா?
liegen, ja. Schweigt man dann oder sagt man es?
நிச்சயம் நீங்கள் பதில் சொல்ல வேண்டும். ஏனென்றால் யூத விரோத கருத்துக்களை தவிர்ப்பதால் அது அப்படியே மாயமாக மறைந்து விடாது. சரி, ஜெர்மனி குறித்து பேசுவோம். ஜெர்மானியர்கள் பலருக்கும் யூத எதிர்ப்பு போக்கை எதிர்கொள்வது ஏன் கடினமாக இருக்கிறது?
Ich glaube, dass für viele, viele Menschen, also dass ihren Antisemitismus auslöst im Zweiten Weltkrieg und die glauben, dass Hitler Antisemitismus erfunden hätte, was 1945 vorbeigegangen ist.
யூத விரோத போக்கை இரண்டாம் உலகப் போருடனே தொடர்புபடுத்தும் ஜெர்மானியர்கள் இதை உருவாக்கியது ஹிட்லர் என்று நம்புகிறார்கள். இதெல்லாம் 1945ஆம் ஆண்டே முடிந்துவிட்டது என்றும் இது வெறும் வரலாறுதான் என்றும் அவர்கள் நினைக்கிறார்கள்.
Das alles historisch.
ஆனால் உண்மை என்னவென்றால் யூத விரோத போக்கு என்பது நாஜிக்கள் கொண்டு வந்தது மட்டுமே கிடையாது. அதற்கு முன்பே யூதர்கள் வன்முறை, வெளியேற்றம், கட்டாய மதமாற்றம் மற்றும் திட்டமிட்டு கொலை செய்யப்படுவது என பல்வேறு இன்னல்களுக்கு உட்படுத்தப்பட்டார்கள். ஆனால் இதற்கு இணையாக நாஜிக்களும் நடந்து கொண்டார்கள் என்பதில் சந்தேகமே இல்லை. 1933 தொடங்கி பிரிவினை மற்றும் விரோத கலாச்சாரத்தை உருவாக்க யூத எதிர்ப்பு சட்டத்தையும் பிரச்சாரத்தையும் நாஜிக்கள் பயன்படுத்தினர். நாஜிக்களால் ஆக்கிரமிக்கப்பட்ட ஐரோப்பா முழுவதிலும் யூதர்கள் தனிமையில் அடைக்கப்பட்டு வதை முகாம்களுக்கு கொண்டு செல்லப்பட்டனர். அங்கு கட்டாய பணி மற்றும் பல அட்டூழியங்களுக்கு உட்படுத்தப்பட்டதோடு கொத்து கொத்தாக கொலை செய்யப்பட்டனர். நாஜி ஜெர்மனி சரணடைந்த போது 60 லட்சம் யூதர்கள் கொலை செய்யப்பட்டிருந்தனர்.
The minute we automatically think that the step next after anti-Semitism is already Holocaust, we find it problematic to identify the more sinister, the more mundane, the discriminatory practices, the tropes, the trafficking of stereotypes that is not automatically tomorrow is leading, God forbid, for a complete nihilism and genocidal practices.
யூத எதிர்ப்பு போக்கு என்றாலே யூத படுகொலையை பற்றித்தான் நாம் உடனே சிந்திக்கிறோம். அதை தாண்டி மிக சாதாரணமாக பேசப்படும் மோசமான சொல்லாடல்கள், பாகுபாட்டு வழக்கங்கள், முன்பை போலவே இப்போதும் யூதர்களை நடத்துவது எல்லாம் இன்னும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது.
Antisemit bin ich ja jetzt nur, wenn ich Befürworter, dass Juden in Gaskammern gesteckt werden.
யூதர்களை எரிவாயு அறைகளில் தள்ளிக் கொன்றால் மட்டும்தான் நீங்கள் யூத விரோத போக்காளரா?
Und alles darunter ist ja legitime Kritik und Auseinandersetzung in der Sache.
இந்த விஷயத்தில் நியாயமான விமர்சனமும் விவாதமும் ஏன் செய்யப்படவில்லை?
ஆனால் இதை தவறாக எடுத்துக் கொள்ளாதீர்கள். யூதர்களை கொலை செய்வதுதான் யூத எதிர்ப்பு போக்கு என்று இல்லை. அது இப்படியும் இருக்கலாம்.
Oh, du bist aber viel zu hübsch für eine Jüdin.
யூதராக இருந்து கொண்டு அழகாக இருக்கிறீர்கள்.
இப்படி சொல்வது ஒருவர் மீது எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் தெரியுமா?
Man merkt es, wenn meine Oma mir an Pessach Matzot gibt und ich die ins Auto packe und sie sagt, nein, lass sie niemals offen liegen, versteck sie.
யூதர்களின் உணவாக பார்க்கப்படும் மாட்சோ பிஸ்கெட்டுகளை என் பாட்டி என்னிடம் கொடுத்துவிட்டு அதை காரில் அனைவருக்கும் தெரியும்படி வைக்காதே, மறைத்து வைத்துக்கொள், யாராவது பார்த்தால் நீ ஒரு யூதர் என்று தெரிந்துவிடும், நான் அதை விரும்பவில்லை என்று சொல்வார்.
Ich möchte nicht, dass meine NachbarInnen sehen, dass wir jüdisch sind. Es gibt viele Juden und Jüdinnen in meinem Freundeskreis, die nicht offen mit ihrem Judentum umgehen, weil sie eben schlechte Erfahrungen gemacht haben mit Antisemitismus.
எனக்கு அதிக யூத நண்பர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் எதிர்கொண்ட பல மோசமான சம்பவங்களால் அவர்கள் தங்களை யூதர்களாக வெளிப்படையாக அடையாளப்படுத்திக் கொள்ள விரும்பவில்லை.
Mich selbst stresst es einfach, mich 24/7 zu verstellen.
வாழ்க்கை முழுவதும் என் அடையாளத்தை மறைப்பது எனக்கு மிகுந்த அழுத்தத்தை தரும் என்பதால் நான் யூதர் என்று வெளிப்படையாகவே கூறுகிறேன்.
Und ich gehe einfach offen mit meinem Judentum um und wenn jemand ein Problem damit hat, dann sollen die halt einfach mit mir klären.
Ich glaube, es gibt da verschiedene Reaktionen, da wird es auch so ein bisschen individuell, manchmal auch der gleichen Person alle.
ஒரு நபருக்கு பலவிதமான எதிர்விளைவுகள் இருப்பதாக நான் நினைக்கிறேன். இப்படி ஒரு சூழல் ஏற்பட்டால் நான் என்ன செய்வது? அதை எப்படி எதிர்கொள்ள தயாராவது?
Einerseits Gehe von, ich bin Schock muss darauf gefasst sein, was hier passiert.
நான் நிரந்தரமாக இந்த சமூகத்தில் ஒருவராக இங்கு இருக்க முடியுமா? எனக்கு இங்கு போதிய பாதுகாப்பு இருக்கிறதா?
Kann ich hier wirklich zur Gesellschaft gehören?
இல்லை என்றால் நான் வேறு எங்கு செல்வது? இப்படி பல கேள்விகள் இருக்கின்றன.
Dauerhaft, werde ich ausreichend geschützt? Wo geht die Reise hin?
யூதர்கள் பலரும் பாதுகாப்பாக உணர்வது இஸ்ரேலில்தான். உலகின் ஒரே யூத நாடு இஸ்ரேல். 1950ஆம் ஆண்டிலிருந்து உலகெங்கிலும் உள்ள யூதர்கள் மற்றும் யூதர்களாக மதம் மாறியவர்கள் இஸ்ரேலில் குடியேறவும் அவர்கள் விரும்பினால் முழு இஸ்ரேலிய குடியுரிமையை பெறவும் உரிமை உண்டு.
Für mich als gläubige Jüdin hat es schon eine Bedeutung, dass ich dort jüdische Urlaubstraditionen feiern kann.
யூத வழக்கத்தை பின்பற்றுபவளாக நான் என் பண்டிகை விடுமுறை நாட்களை இஸ்ரேலில் செலவிடுவது அர்த்தமுள்ளதாக எனக்கு தோன்றுகிறது.
Also zum einen als Rückzugsort und als Israel zum anderen
கண்டிப்பாக Israel எனக்கு பாதுகாப்பான இடமாக இருக்கும் என்று தோன்றுகிறது. உலகில் ஒரு நாடு இருக்கிறது, அங்கு நாங்கள் சிறுபான்மையினர் அல்ல என்ற உணர்வை இஸ்ரேல் தருகிறது.
ein bisschen sein und vielleicht in einer Minderheit zu sein.
Das hat historisch einen hohen Stellenwert für Juden und Jüdinnen, aber auch mit meinem Davidstern auf der Straße zu laufen und zu wissen, dass nichts passieren wird.
வரலாற்று ரீதியாக இஸ்ரேல் யூதர்களுக்கு அதிக முக்கியத்துவம் வாய்ந்தது. என் யூத அடையாளத்தை அணிந்து கொண்டு தெருவில் நடந்தாலும் எனக்கு எதுவும் ஆகாது என்று உணர்வது அற்புதமானது.
Das ist schon ein unglaubliches Gefühl als Jude und als Jüdin.
ஆனால் பல தசாப்தங்களுக்கு முன் இஸ்ரேல் உருவாக்கப்பட்டதிலிருந்து ஒரு புதிய விதமான யூத எதிர்ப்பு போக்கை அந்நாடு எதிர்கொண்டு வருகிறது. இஸ்ரேல் தொடர்பான யூத விரோத போக்கு. பெரும்பாலும் இஸ்ரேலுடன் தொடர்புடைய அரசியல் நிகழ்வுகள் அதன் எல்லைகளுக்கு வெளியே யூத எதிர்ப்பு போக்கை அதிகரிக்க தூண்டுகிறது. குறிப்பாக இஸ்ரேல் பாலத்தீன மோதல் பெரிதாகும் போது.
Sobald es einen Konflikt in Israel gibt,
இஸ்ரேலில் ஏதேனும் ஒரு பிரச்சனை உருவாகும் அடுத்த நொடி இங்கு எங்கள் சூழல் மேலும் கடினமாகிறது.
wird auch hier unmittelbar die Stimmung härter, unangenehmer.
Was immer für mich so ein bisschen irritierend ist, ist, wenn ich sage, dass ich Jüdin bin und dass andere Menschen mich dann für die Politik Israels kritisieren oder mich dafür in Verantwortung ziehen.
நான் ஒரு யூதர் என்று சொன்னவுடன் இஸ்ரேலில் அரசியல் கொள்கைக்காக என்னை விமர்சிப்பது அல்லது என் மீது பழி போடுவது எனக்கு எரிச்சலாக இருக்கும். என்னிடம் Israel நாட்டின் பாஸ்போர்ட் கிடையாது.
Ich habe keinen israelischen Pass, ich kann dort nicht wählen, ich habe dort kein Wahlrecht, ich kann die politische Lage nicht mitbestimmen.
எனக்கு அங்கு வாக்குரிமை கிடையாது. அங்கு நிலவும் அரசியல் சூழலுக்கும் எனக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. நான் இஸ்ரேலியர் அல்ல.
Und ich bin keine
சொல்லப்போனால் உலகெங்கிலும் இருக்கும் பெரும்பாலான யூதர்கள் இஸ்ரேலியர்கள் கிடையாது. அந்நாட்டுடன் எந்த தொடர்பும் பலருக்கும் இல்லை.
என்னிடம் யாராவது வந்து இஸ்ரேலில் இப்போது நடப்பது குறித்து உங்கள் கருத்து என்ன என்று கேட்டால், அது குற்றஞ்சாட்டும் தோணியில் இல்லை என்றால் மட்டும்தான் நான் பதிலளிப்பேன். சிலர் என்னை இஸ்ரேலுடன் தொடர்புபடுத்தி உங்கள் மக்கள் அங்கு என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், அது குறித்து உங்கள் கருத்து என்ன என்று கேட்டால் நான் பதில் கூற மாட்டேன். நீங்கள் என்ன கேட்கிறீர்கள் என்பது பிரச்சனை அல்ல, எப்படி கேட்கிறீர்கள் என்பதுதான் பிரச்சனை.
அடுத்த பிரச்சனைக்கு வருவோம். உலகெங்கிலும் இருக்கும் யூதர்கள் இஸ்ரேல் நாட்டின் கொள்கைகளுக்கு பொறுப்பாக முடியாது. இஸ்ரேலிய அரசாங்கத்தை நீங்கள் நிச்சயம் விமர்சிக்கலாம். ஆனால் யூத விரோத போக்கையும் அரசியல் விவாதத்தையும் எப்படி பிரிப்பது?
I would draw the line.
நான் பல சமயங்களில் இந்த சூழலை பிரித்தே செயல்படுவேன். இஸ்ரேலிய தூதரகத்திற்கு முன் போராடுவதற்கு பதிலாக யூத வழிபாட்டு தலம் முன்பு அமர்வது போன்று.
Blur the line.
Da haben Sie schon gleich eine der zentralen Probleme, dass
இங்கு ஏற்கனவே ஒரு முக்கிய பிரச்சனை இருப்பதை பார்க்க முடியும். இஸ்ரேல் அரசின் கொள்கை முடிவுகளை விமர்சிக்கிறேன் என்ற பெயரில் யூதர்களின் உரிமைகளை கேள்விக்குட்படுத்துவது.
Existenzrechts gemeint ist und mitschwingt.
Forcing Jews to, whether we talk about Israel or not, automatically when they enter into the
அல்லது இஸ்ரேல் பற்றி பேச விரும்பினாலும் விரும்பவில்லை என்றாலும் ஏதேனும் ஒரு நிலைப்பாட்டை எடுக்க யூதர்களை நீங்கள் கட்டாயப்படுத்துகிறீர்கள். நீங்கள் இஸ்ரேலுக்கு ஆதரவா எதிர்ப்பா, எந்த தரப்பிற்கு விசுவாசமாக இருப்பீர்கள்? இதற்கான பதில்களை நேரடியாக கூற வேண்டிய நிர்பந்தம் யூதர்களுக்கு ஏற்படுகிறது. இதுவும் யூத விரோத போக்குதான். ஒரு விதத்தில் இஸ்ரேலிய அரசின் முகவர்களாகவே யூதர்கள் பார்க்கப்படுகிறார்கள்.
Agents of the Israeli government and so on and so forth.
சரி, இந்த சூழலை எப்படி கையாள்வது? இது குறித்து பேசாமல் இருந்தால் எல்லாம் சரியாகி விடுமா?
Deswegen bin ich auch so ein bisschen vorsichtig.
அதனால்தான் இஸ்ரேலை பற்றி பேசவே கூடாது என்ற சிந்தனையில் நான் எச்சரிக்கையுடன் இருக்கிறேன். நிச்சயம் மற்ற நாடுகளை ஒப்பிடும்போது இஸ்ரேல் எங்களுக்கு மனதிற்கு நெருக்கமான நாடுதான். ஆனால் நாம் நிச்சயம் அதை பற்றி சாதாரணமாக பேசலாம்.
Normal drüber reden und sprechen.
எனவே இஸ்ரேல் நாட்டின் கொள்கைகளை விமர்சிக்கலாம். ஆனால் இஸ்ரேலின் கொள்கைகளையும் யூதர்களின் வாழ்வையும் சேர்த்து பார்ப்பது தவறு. இதுவும் யூத எதிர்ப்பு போக்குதான். இன்றும் சமூக ஊடகங்களால் யூத எதிர்ப்பு போக்கு வேகமாக பரப்பப்படுகிறது. அதனால் உங்கள் தகவல்கள் எங்கிருந்து வருகின்றன என்பது குறித்து நீங்கள் அதிக எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும்.
Like reading the fine print on any food.
மக்கள் பார்ப்பதையெல்லாம் தங்கள் ட்விட்டரிலும் ஃபேஸ்புக்கிலும் பகிர்கிறார்கள். அப்படி பகிர்வதால் அது உண்மையாகத்தான் இருக்கும் என்று எந்த உத்தரவாதமும் இல்லை. சொல்லப்போனால் பெரும்பாலும் அதற்கு எதிர்மறையாகவே இருக்கும்.
Validity, often, unfortunately, the opposite.
எனவே நீங்கள் படிப்பதையெல்லாம் நம்பிவிடாதீர்கள்.
உலகெங்கிலும் இருக்கும் யூதர்கள் யூத எதிர்ப்பு போக்கை எதிர்கொள்கிறார்கள். எங்கு எப்படி என்பது முக்கியமல்ல. இறுதியில் அதே வசை சொல்லாடல்கள், தவறான நம்பிக்கைகள் மற்றும் வெறுப்பை அவர்கள் அனுபவிக்க நேர்கிறது. அதை எதிர்த்து போராடுவதும் மிகவும் கடினமானது. இந்த வெறுப்பை எதிர்த்து போராடுவதை காட்டிலும் யூதராக ஒருவருக்கு வாழ்க்கையில் பல விஷயங்கள் இருக்கின்றன.
Das ist vielleicht schon das, was wünschenswert wäre, wenn man
நான் ஆசைப்படுவது அதுதான். யூத வாழ்க்கையை வாழ்ந்து உண்மையில் என்ன நடக்கிறது என்பதை காண்பிக்க வேண்டும்.
auch das aktive jüdische Leben und zeigen, was hier eigentlich statt.
ஏனென்றால் யூதர்கள் தரப்பிலும் பெரும் அபாயம் இருக்கிறது.
Weil es auch auf jüdischer Seite, glaube ich, immer eine große Gefahr ist, dass man selber dann nur noch in diesen Dimensionen und eigentlich ein bisschen vergisst die positiven Seiten und so weiter, was eigentlich los ist.
இதே கட்டத்திற்குள் சிந்தித்து சிந்தித்து அதன் நேர்மறையான பக்கங்களை மறந்து விடுகிறோம்.
Mit dieser Opferrolle
பாதிக்கப்பட்டவளாக என்னை நான் அடையாளப்படுத்திக் கொள்ள முடியவில்லை. என் யூத அடையாள செயினை நான் எப்போதும் வெளிப்படையாக அணிகிறேன். இப்படியேதான் ஒரு பெருமையான யூத பெண்ணாக ஜெர்மனியின் வீதிகளை வலம் வருவேன்.